சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அப்பாவா இருந்து உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியாம போச்சு. நான் வளர்த்தணும்னாலேயே உன் வாழ்க்கையும் கேள்விக்குறியா போச்சு. உன்னாலையும் அதை தவிர்க்க முடியாம போச்சுமா. நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னோட வாழ்க்கையை என்னால் அமைச்சு கொடுக்க முடியாம போச்சு. உனக்கு ஒரு நல்ல அப்பாவா இருக்க முடியலன்னு வருத்தப்படுறாங்க ரகுராம். அப்பா அப்படியெல்லாம் இல்லப்பா, நீங்க என் வாழ்க்கையில எனக்கு எல்லாமே பெஸ்டா தான் அமைச்சு கொடுத்துருக்கீங்க, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்ப்பான்னு தனா சொல்றாங்க. இல்ல இல்ல, நீ வருத்தப்படக்கூடாதுங்கிறக்க தான் இப்படி சொல்ற. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை சந்தோஷமா அமைச்சு கொடுக்க முடியலையேன்னு என் மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருந்துகிட்டே இருக்குதுங்கிறாங்க ரகுராம். அப்பா நீங்க எந்த தப்புமே செய்யல, நீங்க யாரை நம்பினீங்களோ அவங்க தானே உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு தனா சொல்றாங்க. ஆமாம்மா, அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு.
உன்னோட
வாழ்க்கையை விட மற்றவங்களை நான் அதிகமா நம்பினேன், அவங்களும் சமயம் பார்த்து என் காலை வாரி விட்டுட்டாங்க. எல்லாமே தப்புதாம்மா, நானும் மற்றவங்க மாதிரி சுயநலமா இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையும் கஷ்டமும் நமக்கு வந்திருக்காதுங்கிறாங்க ரகுராம். அப்பா என்ன நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்பவும் சந்தோஷமா தான் இருக்கேன். நீங்க என் கூட இருக்கும்போது எனக்கு என்னப்பா கவலை? தனா நீ எனக்காகத்தான் சொல்றேன்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ செய். உன்னோட ஆசைப்படி விளையாட்டை கத்துக்கிட்டு அந்த பாதையில நீ செல்லணும்னு நினைச்சீன்னா நீ அதை செய். உன்னோட பாதையில எப்பவும் இந்த அப்பா குறுக்க நிக்கவே மாட்டேன். நீ என்ன செஞ்சாலும் இந்த அப்பா உனக்கு துணையா இருப்பேன்னு ரகுராம் சொல்லவும் தனா ஆத்திரமும் அழுகையும் தாங்க முடியாம அப்பா தோள் மேல சாஞ்சு அழுகுறாங்க. அப்பா நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்ப்பான்னு தனா சொல்றாங்க. ரகுராம் சிவராமன் இவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க. பூஜை ஆரம்பிச்சிடலாமாங்க ஐயான்னு கோயில்ல கேக்குறாங்க. ஆ ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லி பூஜை ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி அவங்க பண்ண வீட்டுல சரியான போதையில உட்காந்துருக்காங்க. இங்க மாயாவும் தனா மாதிரி புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு அவங்கள மாதிரியே கெட்டப்பெல்லாம் மாத்திக்கிட்டு ஜானகி கிட்ட போய் பெரியமா நான் கிளம்புறேங்கிறாங்க. மாயா நீ போய்தான் ஆகணுமா, நீ போக வேண்டாம் மாயாங்கிறாங்க. நீ போக வேண்டாம் மாயா, எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க. இல்ல பெரியமா, நான் போய் அந்த வீடியோவை வாங்கலைன்னா நாளைக்கு நம்ம குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு வேளை வீடியோவை அனுப்பிட்டேன்னா தனா என்ன ஆகுவானே தெரியல. எதுவுமே தெரியாத போதே அவ உயிரை மாச்சிக்க துணிஞ்சிட்டுவ. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க பெரியமா, இந்த வாய்ப்பை விட்டுட்டோம்னா அவங்ககிட்ட வீடியோவை வாங்கவே முடியாதுங்கிறாங்க. ஆமா மாயா, நீ சொல்றதெல்லாம் சரிதான் மாயா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. சரி நீ கிளம்பு, ஆனா நீ வரதுக்கு மட்டும் லேட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நானே அங்க கிளம்பி வந்துருவேங்கிறாங்க ஜானகி. பெரியமா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்து போயிட்டு நானே வந்துடுவேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போறாங்க. கார்த்தி தனா மேல இருக்கிற ஆசையில, தனா இப்பதான் நீ என் வழிக்கு வந்திருக்க, ரொம்ப நாளா உனக்காக காத்துட்டு இருக்கேன், இப்பவும் காத்துட்டு இருக்கேன், நீ மட்டும் வரல அவ்வளவுதான் சொல்லிட்டு, ஆனா நீ வந்தே தேரணும் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. நான் எதிர்பார்த்த போதெல்லாம் நீ மான்குட்டி மாதிரி தப்பிச்சு போய்கிட்டே இருந்தா, ஆனா இப்ப கல்யாணமெல்லாம் கேன்சல், நேரடியா உன்னை அடைஞ்சிட வேண்டியதுதான்னு அப்படி வெறித்தனமா கொண்டிருக்காங்க கார்த்தி. அப்பதான் மாயா பண்ண வீட்டுக்குள்ள உள்ள நுழையிறாங்க. மாயா உள்ள வரும்போது அந்த வீடியோவை பத்தியே யோசிச்சுட்டு வர்றாங்க. இந்த வீடியோ மட்டும் வெளியில வந்தா உங்க மொத்த குடும்பமும் க்ளோஸ். அதோட விட்டாங்களா ஜானகி கிட்டன்னு சொல்றாங்க, உங்க பொண்ணை பண்ண வீட்டுக்கு அனுப்பி வைங்க, அதுக்கப்புறமா உங்க பொண்ணை நான் விட்டுறேன்னு சொல்றாங்க. அதுக்கு பலார்னு அறையும் வாங்கிட்டு வந்தாங்க கார்த்தி. இன்னமும் புத்தி வரல. தனாவுக்காக இப்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கார்த்தி. தனாவோட வீடியோ இவங்கிட்ட இருக்கிறதுனால தானே தனாவை மிரட்டிக்கிட்டே இருக்கான். ஆனா இப்படியே விட்டோம்னா தனாவோட வாழ்க்கையவே ஸ்பாயில் பண்ணிடுவான். இவனை இப்படியே விடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த வீடியோவை எடுத்தே ஆகணும்னு வந்திருக்காங்க மாயா. மாயா வந்ததும் கதவை தட்டுறாங்க. கார்த்தி உள்ள உட்காந்துக்கிட்டு அவங்க போதை மருந்து சாப்பிட்டதுனால ஐயோ போதை தலைக்கேறிடுச்சே, கவனமா இருக்கணும், என்ன பண்றது இப்போ மயக்கமா தள்ளுது அப்படின்னு சொல்லி அப்படியே அவங்களும் வலுக்கட்டாயமா கட்டாயமா எழுந்திருச்சு போய் கதவை திறக்கிறாங்க கார்த்தி. கதவை திறந்து பாக்குறாங்க. என்ன தானா இது, தலைக்கு துணியெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கே அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமாங்க, யாரும் என்னை பார்த்துடக்கூடாதுல்ல, அதனால தான் நான் இப்படி கெட்டப்பில் வந்திருக்கேன்னு சொல்றாங்க மாயா. ஆமாம்மா, போன தடவையே உன்னை தேடிக்கிட்டு உங்க சித்தப்பா இங்க வந்துட்டானல்ல, இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன், யாரும் இல்லை, உள்ளவா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க கார்த்தி. தனா உள்ளவா, இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்கிற, இவ்வளவு தூரம் வந்துட்டியல்ல, உள்ளவா வா தனா அப்படின்னு கூப்பிடவும் மாயாவும் சரின்னு உள்ள போறாங்க.
உனக்காக
உனக்காக இந்த வீட்டுல எவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், ஆனா நீ என்னை ஏமாத்திட்டியல்ல தனா. தனா உள்ள வந்துட்டியல்ல, இன்னும் எதுக்காக முகத்தை மூடிக்கிட்டு இருக்கிற, எதுக்கு மறைச்சு வைக்கணும், இன்னுமா உனக்கு பயம்? இந்த பயம் தானே நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சது. நான் மட்டும் உன்னை தேடி வந்த போது நீ என் கூட வந்திருந்தீன்னா இந்நேரம் நம்ம ரெண்டு பேரும் எங்கேயோ போய் சந்தோஷமா இருந்திருக்கலாம் தானா. நான் உன்னைய எந்த அளவுக்கு லவ் பண்றேன் தெரியுமா, உன்னை தவிர வேற யாருமே வேண்டான்னு நான் நினைக்கிறேன். என் குடும்பத்தை கூட விட்டுட்டு வர நான் தயாரா இருக்கேன், ஆனா நீ தான் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற தனாங்கிறாங்க கார்த்தி.
நீங்க
உண்மையா லவ் பண்ற பொண்ணுன்னா அப்ப நீங்க இப்படிதான் வீடியோ எடுத்து வச்சிருப்பீங்களா, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைங்கிறாங்க மாயா. தனா குரல்ல பேசுறாங்க. ஐயோ தனா, நான் அப்படிப்பட்டவனெல்லாம் கிடையாது, ஆனா வீடியோவை ஆன் பண்ணி வச்சுட்டேன், அது தானா எடுத்துருச்சு, அதனால நீ என்ன தப்பா நினைச்சுக்காத, அதுக்காக அதை சொல்லித்தான் என்னை இப்படி மிரட்டி வரவழைப்பீங்களான்னு கேட்குறாங்க. ஐயோ தனா, நான் அப்படியெல்லாம் நினைக்கல, என்னை நீ தப்பாக நினைச்சிடாத, ஆனால் உன்னை வரவழைக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல தனா, அதனால தான் நான் இப்படி சொன்னேன்.
நான்
நானும் உன்னை வரவழைக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் உனக்காக நான் கையை கூட அறுத்துக்கிட்டேன் தெரியுமா, இதனால எந்த ஒரு காரணமும் கிடையாது, உன்னை வரவழைக்கிறதுக்கு தான் நான் இப்படி ஒரு காரணம் சொன்னேன். அன்னைக்கு கூட உங்களை நம்பித்தானே வந்தேன், ஆனால் நீங்களே இப்படி செய்வீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலைங்கிறாங்க. ஐயோ தனா, தப்பு தான், அதெல்லாம் தப்பு தான், ஆனால் நீயும் ஏமாத்திட்டியே, நான் உனக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அங்கே கதிர்கிட்ட சொல்லிட்டு வந்து அவன் எப்படியெல்லாம் பேசினா நீயே சொல்லு பார்க்கலாங்கிறாங்க.
அவன்
அவன் கூட பரவாயில்ல, ஆனா நீங்க இப்படியெல்லாம் என்ன வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்களே, இதுக்கு நான் உங்களை என்ன சொல்லட்டுன்னு சொல்றாங்க மாயா.
இதுக்கு
ஐயோ தனா, நான் தான் சொல்றேன்ல, அது தெரியாம நடந்துருச்சு, உன் கூட நான் சேரணும் தானா, அப்படி சேர்ந்துட்டோம்னா நம்மளை யாராலும் பிரிக்க முடியாது, நம்ம சேரதுக்கான ஒரே வழி இது மட்டும்தான், நம்ம சேர்ந்துட்டோம்னு வச்சுக்குவேன், அதுக்கப்புறம் உங்க குடும்பம் எங்க குடும்பம் இந்த ஊரு யாராலும் நம்மளை பிரிக்க முடியாது தானா, நம்ம காதலும் ஜெயிக்கும், உங்க அப்பா அம்மா இவங்களை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத, எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இந்த ஊரே நம்மளை சேர்த்து வச்சிடும், இப்ப இருக்கிற ஒரே வழி இதுதான் தானா. அப்ப நான் இதுக்கு ஒத்துக்கலைன்னா நீங்க அந்த வீடியோவை வெளியிட்டுருவீங்களா, இதுதான் உங்களோட லவ்வா அப்படின்னு மாயா தனா குரல்ல கேக்குறாங்க. ஐயோ தனா, நான் உன்னை வரவழைக்கிறதுக்கு தான் இப்படி எல்லாம் சொன்னேன், ஆனா உன்னை வரவழைக்கிறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல தனா, ஏதாச்சும் செஞ்சு நான் உன்னைய பொண்டாட்டி ஆக்கணும், அதுதான் இது என்னோட உண்மையான லவ் தானா, கூட சேர உனக்கு விருப்பம் தானே சொல்லு தானா அப்படின்னு கார்த்தி கேட்கவும் அப்படியே கைய மாயா முறுக்கிக்கிட்டு சரியான கோவத்துலையும் வெறுப்புலையும் சரி எப்படியாவது அந்த வீடியோவை வாங்கணுமே அப்படிங்கறக்காக சரி நீங்க சொல்றதுக்கெல்லாம் சம்மதிக்கிறேன், ஆனா இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சா என் குடும்ப மான மரியாதை எல்லாமே போயிடுங்கிறாங்க மாயா.
என் இதனால
எங்க அப்பா அம்மா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, நீங்க சொன்னதுக்காக நான் ஒத்துக்கிட்டேங்கிறாங்க மாயா. ஆஹா, இதுதான் சரியான முடிவு தானா, இப்பதான் நீ சரியான முடிவெடுத்திருக்க அப்படின்னு கார்த்தி சொல்லவும், இங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் மாயா கண்டிஷன் போடுறாங்க. கண்டிஷனா என்ன கண்டிஷன், எது வேணாலும் சொல்லு, உனக்காக எதுவும் செய்ய நான் தயாரா இருக்கேன் தானாங்கிறாங்க கார்த்தி. அந்த வீடியோவை என்கிட்ட கொடுத்துருங்க, அப்படி கொடுத்தீங்கன்னா தான் நீங்க சொன்னதுக்கெல்லாம் நான் சம்மதிப்பேன், இல்லைன்னா நான் இப்பவே வெளியில போயிடுவேங்கிறாங்க மாயா.
தனம்
அந்த வீடியோவை நான் தெரியாம தான் எடுத்தேன், இப்ப நீயே எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த வீடியோ எனக்கு எதுக்கு தானா, ஒன்னும் பயப்படாத, உன்னை பத்தி மத்தவங்க தப்பா பேசுறதுக்கு நான் விட்டுருவேனா, வீடியோவெல்லாம் வெளியிட மாட்டேன், நீ வர்றதுக்காகத்தான் நான் இப்படியெல்லாம் சொல்லி உன்னை மிரட்டினேன்னு சொல்றாங்க கார்த்தி.
நீ அந்த
அந்த வீடியோவை எனக்கு முதல்ல கொடுங்க, அப்பதான் நான் நீங்க சொன்னதெல்லாம் கேட்பேங்கிறாங்க. இல்லைன்னா முடியாது, நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு மாயா மிரட்டுறாங்க.
சரி சரி அந்த வீடியோவை நானே டெலீட் பண்ணிட்டுமான்னு கேட்குறாங்க கார்த்தி. அந்த வீடியோவை என்கிட்டயே கொடுத்துருங்க, நானே டெலீட் பண்ணிடுறேன்னு சொல்கிறாங்க மாயா. அப்படின்னா என் பேரில் உனக்கு நம்பிக்கை இல்லையா தானா அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. இந்த வீடியோவை எப்போ என்ன எடுத்தீங்களோ அப்போவே உங்கள் பேரில் இருந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு போயிடுச்சுங்கிறாங்க. அந்த வீடியோவை கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன், இல்லைன்னா நான் இப்போவே இங்கேருந்து போகிறேங்கிறாங்க மாயா. உனக்கு என்ன இப்போ அந்த வீடியோ தானே வரும், இரு அது உள்ளே தான் இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரேன், டென்ஷன் ஆகாத.
ஊருக்கு
எல்லையில் சாமி ஊர்வலம் வந்துட்டு இருக்கு. ஜானகி அங்கே இன்னும் போன மாயாவை காணுமேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கார்
கார்த்தி ஃபோன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனில் என்ன தனா நீ என்கிட்டயே டபுள் கேம் விளையாடுறியா, இந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் நீ என்னை மறந்துடுவ அப்படித்தானே, அதுக்காகத்தானே நீ என்கிட்ட கேம் விளையாடுற, அவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிடுவேனே என்ன?
அவ்வளோ கார்
கார்த்தி அவங்க ஃபோனில் இருக்கிற வீடியோவை சிஸ்டமில் ஏற்றிக்கிறாங்க. நான் நினைச்ச மாதிரி இன்னைக்கு காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை முதல்ல நான் பார்ப்பேன், அதுக்கப்புறமா ஊரே பார்க்க.
கேட்கும்
இருந்தாலும் காலையில் அந்த வீடியோவை வெளியே அனுப்பத்தான் போறேன். அவமானத்துல உங்க அப்பனும் அம்மாவும் தூக்கு போட்டு சாகணும்னு நினைக்கிறாங்க கார்த்தி.
கார்
கார்த்தி வெளியில வந்து மாயா கிட்ட இந்த நான் எந்த ஒரு நோக்கத்திலையும் இந்த வீடியோவை எடுக்கல, நான் தெரியாம தான் எடுத்தேன், நான் சொல்றத நீ நம்பு தானா, நீ என்னை நம்பணும், நீயே என்னை நம்பினதுக்கு அப்புறமா இந்த வீடியோ எனக்கு தேவையே இல்லை, இந்தா நீயே டெலீட் பண்ணிடுன்னு சொல்லி போனை கையில கொடுக்குறாங்க.
ஆனா
பேச்சை மாத்தக்கூடாது தானா, இதை நான் கொடுத்துட்டா நான் சொன்னதுக்கெல்லாம் நீ தலையசைப்பி இல்லைங்கிறாங்க. இல்லைங்க நான் எதுவும் பேச்சு மாற மாட்டேன், நீங்க சொன்ன மாதிரி நான் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அந்த போனை வாங்குறாங்க. போனை கொடுக்கும்போது அந்த போன் கீழே விழுது. அவங்களும் முக்காடு போட்டிருந்து எடுத்துட்டு மாயா போனை கீழே குமிஞ்சு எடுக்கிறாங்க. கார்த்தி பார்த்துட்டு அடி பாவி நீயா அப்படிங்கிறாங்க.
ஆ
ஆமாண்டா நான் தான் பொறுக்கி, உன்னை தேடி தனா வருவான்னு நினைச்சியா, அது என்னைக்குமே நடக்காதுடாங்கிறாங்க மாயா. எனவே நீ ஏமாத்துறியா, அந்த வீடியோவை நீ எப்படி டெலீட் பண்றேன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மாயா கிட்ட இருந்த போனை புடுங்க பாக்குறாங்க. அப்படி புடுங்கிட்டு இருக்கும்போது மாயா கையில இருந்த போனு தவறி விழுந்துருது. ஏண்டி என்னையவே நீ ஏமாத்த பாத்தியில்ல, நான் இப்ப விடுறதா இல்லடி, உன் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்தணும்னு நினைச்சியா, ஆனா உன் தங்கச்சி வருவான்னு நினைச்சேன், ஆனா நீ வந்திருக்க, நீயும் அழகா தாண்டி இருக்க, ஏய் இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்லை அவ்வளவுதான் சொல்லிட்டேங்கிறாங்க மாயா.
உன்ன உன்
மாயா உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்களை நான் பார்த்து அப்பப்ப ரசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், ஆனா நீ எல்லாம் எனக்கு செட் ஆக மாட்டேன், ஓகே ஆக மாட்டேன்னு நான் நினைச்சேன்.
தன்
ஒரு கிராமத்து அழகினா நீ ஒரு சிட்டி அழகி அப்படின்னு பேசுறாங்க கார்த்தி. டேய் அசிங்கமா பேசுன செருப்பு பிஞ்சிடுங்கிறாங்க மாயா. செருப்பால் அடிச்சிடுவேன், முதல்ல கையை விடடா அப்படின்னு மாயா சொல்லவும் கார்த்தி வலுக்கட்டாயமா மாயாவோட கையை அப்படி பிடிச்சு முறுக்குறாங்க.
கார்
உடனே மாயாவையும் பிடிச்சி செவுத்தோட தள்ளிடுறாங்க. பீரோவில் அடிச்ச மாயாவுக்கு அப்படியே மயங்கி சரிஞ்சு கீழே விழுந்துடுறாங்க மாயா. அடடா இவ்வளவு ஈஸியா மயங்கி விழுந்துட்டாளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே அள்ளி தூக்கி பெட்ல வைக்கிறாங்க கார்த்தி. மாயாவோட புடவைய கார்த்தி கலைக்கிறாங்க. கரெக்டா ஜானகி உள்ள வந்து பாத்துறாங்க.
க.
பொறுக்கி ராஸ்கல் ஏன் பொண்ணியா நாசம் பண்ண பாக்குற அப்படின்னு பலார் பலார்னு ஜானகி கார்த்தி கன்னத்துல அரைகிறாங்க.